அனைவருக்கும் வணக்கம். AMT Positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அசைவம் அட்டகாசமே. மீண்டும் அந்த தலைப்பை சொல்கிறேன், அசைவம் அட்டகாசமே. சார் இதுதான் எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஏன்னா தலைப்பிலேருந்து தெரியுது. அசைவம் சாப்பிட்றது தான் அட்டகாசமாக இருக்கியா, பிரமாதமாக இருக்குது அப்படின்னு மேக்சிமம் நபர்கள் சொல்கிறாங்க. பட் இந்த அசைவத்தால் அது என்ன அட்டகாசமேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னாக்கா, அதில் கிடைக்கக்கூடிய நன்மைங்கிறது கொஞ்சம் இந்த உடல் வலிமை வரும், உடலுக்கு ஓரளவு நல்லது. உடனே அந்த சக்திகள் புரோட்டீனாக இருக்கட்டும் கொழுப்பாக இருக்கட்டும், ரொம்ப டீப்பாலாம் போகணும்னா அந்த உடலுக்கு தேவையான சக்திகள் உடனே ஒரே இதில் கிடைக்கிற மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் அசைவத்தோட ப்ளஸ்ஸு. அதனால தான் அட்டகாசமேன்னு. ஆனால் அதில் நிறைய ரஜோகுணங்கள் தான் உங்களுக்கு ஏறும். அதாவது அதில் நீங்கள் சேர்க்கக்கூடிய பொருள்களே பார்த்தீங்கன்னா அசைவ உணவில் ஓவராக உப்பு, காரம், that is உரப்பு அண்டு புளிப்பு, இது மூணும் அதிகமாக சேர்ப்பீர்கள். அதிகமாக. ஏன்னா அதில் உள்ள அந்த அந்த ஒரு ஒரு தன்மையை உங்களுக்கு தெரியாதபடி இதுதான் மறைக்கும். அதற்காக இதை சேர்ப்பாங்க. புளிப்பு, உரப்பு, உப்பு. இந்த அசைவ உணவுகள் அப்படியே சாப்பிட்றப்ப அந்த அதோட ஏதாவது ஸ்மெல்லு, அந்த நாற்றம், இல்லை அதில் இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவான இது, சில இது அப்படியே ஒவ்வாமை மாதிரி, சில பேர் வாமிட்டிங் வர மாதிரி, சில இதெல்லாம் ஏற்படுறதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த மசாலா ஐட்டங்கள்னு சொல்லிட்டு அந்த அசைவ உணவுகளில் தான் ஓவராக போடுவாங்க. அதனால தான் சாப்பிட்டுட்டு அந்த அசைவம் சாப்பிட்ற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் மூக்கிலெல்லாம் தண்ணியாக கொட்டும், பிரமாதையா அட்டகாசையா அப்படிம்பாங்க. அது அவ்வளவும் அதிகமான உரப்பு, that is காரம் அண்டு உப்பு அண்டு புளிப்பு அத்தனையுமே உடம்புல வந்து ஹீட்டை உருவாக்கி ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்பை ஏற்படுறதுக்கு பதிலாக ஒரு நெகட்டிவ் வைப் தான். ஒரு மந்தம், ஒரு சோர்வு, இல்லாட்டி அஜரம், அந்த அசுர குணம் ரெண்டு, இந்த எண்டு இல்லாட்டி அந்த எண்டுக்கு போய்டும். மிதமாக இருக்கக்கூடாது. ஓவராக சாப்பிட்ருந்தீங்க, ஓவராக அந்த அசைவ இது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அதை ஜீரணிக்க ஏன் ரொம்ப கஷ்டப்பட்டு டயர்டாகி தூங்க வச்சிரும். அப்போ தாமச குணம் வந்துடும்.
அந்த குணம் வந்து ரொம்ப கீழே உள்ள குணம், மூளை வேலை செய்யாது, உடலில் அப்படியே தூக்கம் சோர்வு அப்படி தான் இருக்கும். நல்லா சாப்பிட்டுவிட்டு அது செரித்த பிறகு தான் உங்களுக்கு ஒரு ஈஸியாக அந்த அந்த உடலுக்கு வலிமை சேர்க்கிற மாதிரி. ஏன்னா அதில் உள்ள அந்த கண்டென்ட், ஏன்னா இன்னொரு தசையிலிருந்து உங்கள் தசையை உருவாக்கி கொள்வது போல், வெறும் அந்த ஃபிசிக்கல் அந்த தசை ஒண்டி அந்த டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுன்னு இல்லை, அதோட உணர்வுகளும் அந்த விலங்குகளுடைய அந்த உணர்வுகளும் உங்களிடம் வரும். அது இறக்கும் தருவாயில் இருந்தது, அதோட அந்த குரோமோசோம்ஸ், அதோட இயல்புகள், உணர்வுகள் அதெல்லாமும் அவங்களுக்குள்ள இணையும். அதனால தான் நீங்கள் அசைவம் சாப்பிட்ற ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா maximum ninety nine point nine percent தீவிரம் இருக்கும் அவங்கள்ட்ட, ரொம்ப ஸ்ட்ராங் இதாக இருப்பாங்க. இந்த உடல் வலிமைக்கு அது ரொம்ப ரொம்ப பயன்படும். இந்த பீக்கு இல்லாட்டி அந்த பீக்கில் இருப்பாங்க, அதுதான் உண்மை. பட் அசைவம் வந்து நல்லதா அப்படின்னா உடலுக்கு ஓரளவு நல்லது தான். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா சாப்பிட்டுக்கலாம். ஆனால் பலவிதமான அதை செரிக்க முடியாத தன்மை அந்த ஏஜ் போகிறப்ப இதெல்லாம் அசைவம் சாப்பிட்றவங்களே சொல்லியிருக்கலாம். நீங்கள் நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க அவங்க ஃபுட் ஹேபிட்டை மாற்றிருப்பாங்க. நான் இதெல்லாம் விட்டுட்டேன், அதெல்லாம் விட்டுட்டேன், ஒன்லி ஃபிஷ் ஒண்டி எடுக்கிறேன், அப்படி இப்படிலாம் சொல்லிகிட்டே வருவாங்க. இது எதை காட்டுது அப்படின்னாக்கா அந்த உடல் செரிக்கக்கூடிய தன்மையில் வீக்காகும். அது எவ்வளோ தான் அந்த மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கோம். நல்லா இளம் வயசு, நார்மலான வயசுன்னாக்கா நல்லபடியாக செரிச்சிரும், எதை போட்டாலும் செரிச்சிரும், பிரச்சனை இல்லை. அந்த ஏஜ் ஆக ஆக அதோட தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கிறப்ப அவங்கள அறியாமையே அதை விடக்கூடிய தன்மை வரும். ஸோ அசைவத்தை சாப்பிட்றப்ப உடலுக்கு ஓரளவு நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரே இதாக கிடச்சிருது, ரைட்? இப்போ நீங்கள் பல இதுலேருந்து தேடி ஒவ்வொரு சத்துக்கள், ஒவ்வொரு விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ் இதெல்லாம் எடுக்கிறது பல இதுக்கு போகாமல் ஒரே இதுலேயே கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான இது வந்து அது பரவாயில்ல தான். ஆனால் அதோட அதை டைரெக்டாக சாப்பிட முடியுமா? அது என்னென்னலாம் மேலே போட்டு அதோட தன்மையே தெரியாதபடி உப்பு, உரப்பு, புளிப்பு, இந்த டேஸ்ட்டு, அந்த மசாலாவோட அந்த வாசனையான இது, அந்த பொருள்கள், அந்த இதை தான் போட்டு அதோட தன்மை தான், அதோட வாசனை தான், அதோட இதுதான் உங்களுக்கு ப்ரிடாமினண்ட்டாக தெரியும். அப்படி பண்ணி கொடுப்பாங்க. அது உடலுக்கு வேணால் ஓரளவு நன்மை தருமே ஒழிய அது ஆக்சுவலாக உள்ளத்திற்கு மனசிற்கு அவ்வளவு நன்மை தராது. ஏன்னா ஒரு ஒன்று இந்த எண்டு இல்லாட்டி அந்த எண்டுக்கு போகிற மாதிரி பண்ணும். மேக்ஸிமம் ஓரளவு ஓவராக சாப்பிட்டவங்க தான் அந்த மந்தத்தனத்துக்கு போவாங்க. அந்த தாமச குணம், மூளை வேலை செய்யாது.
ஓரளவு சாப்பிட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அசுர குணம் இருக்கும். அங்கேயும் தீவிரமாக நல்லபடியாக மூளை வேலை செய்யாது. அந்த அதை எடுத்தேன் கவுத்தங்கிற மாதிரி தான், அந்த வேகம் கோவங்கிற மாதிரி தான் வரும். இதெல்லாம் வந்து அந்த அந்த உணவோட தன்மை. அது பெரிய ரிஷிகள், ஞானிகள், முனிகள் எல்லோருமே சொல்கிறாங்க, சாத்வீகமான உணவு, ரொம்ப சாஃப்டான உணவு எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு அப்படியே கான்ட்ராவாக தான் அந்த அசைவம் இருக்குது. பட் உலகியல் வாழ்க்கையில் நல்ல ஹார்டு லேபர், ஹார்டு ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு அது பரவாயில்ல அப்படிங்களா, உடலுக்கு பரவாயில்ல. ரொம்ப சாஃப்டாக நம்ம வேலை பார்த்துட்ருக்கிறவங்க, சுமாராக உடல் உழைப்பு இருக்குது, மூளைக்கு தான் அதிக வேலை அப்படிங்கிறப்ப இந்த அசைவம் வந்து அது தேவையா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி. சில பேர் வாதத்திற்கு வைக்கலாம், பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டு இவங்கெல்லாம் கூட இந்த அசைவம் தான் சாப்பிட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அசைவத்துக்கும் அந்த மூளை வேலை செய்கிறதுக்கும் பெரிதாக சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அந்த சத்துக்களால் லாங் டூரேஷனுக்கு உங்களால் உட்கார முடியும், முழிக்க முடியும்லாம் நீங்கள் நினச்சிக்குவீங்க, ரொம்ப அந்த தன்மை எனக்கு அப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக உண்மையாக சைவம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அசைவம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இல்லாமல், இது பிடிக்கும் இல்லை அது பிடிக்கும்னு ஏதோ ஒரு எண்டில் இல்லாமல் நடுப்புற இருக்கிறவங்களுக்கு சைவம்னாலும் நான் வெறுக்க மாட்டேன், அசைவம்னாலும் அப்படியே உயர்த்தி பேச மாட்டேன், பரவாயில்ல அப்படிங்கிற இருக்கிறவங்க தான் அந்த உண்மையை உணர முடியும். அதாவது நடுநிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரால் அவங்க தான் அதை பிரித்து பார்க்க முடியும். இப்போ அசைவம் சாப்பிட்ருக்கோம் இன்றைக்கி இன்றைக்கி நம்ம உடலில் என்ன மாதிரி மாற்றங்கள் வருது, மனதில் என்ன மாதிரி மாற்றங்கள் வருது, நமது செயல்பாடுகளில் என்ன மாதிரி நம்ம அந்த இதை உணர்றோம், செயல்பாடுகளில் என்ன மாற்றங்கள் வருது, அதை அதை உணர்ந்து பார்க்கணும், அதை புரிஞ்சுக்கணும். அண்ட் அப்படியே இன்னொரு நாள் ஒன்லி அசைவம் அதை சாப்பிட்ணும். அசைவம் சாப்பிட்றப்ப அதே காரியங்கள் தான். உங்கள் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, எல்லாம் என்ன மாதிரி உலகியல் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, அதற்கான செயல்பாடுகள் என்னவோ அந்த இதில் தான் இருப்பீங்க. இப்போ அந்த அசைவம் மட்டும் சாப்பிட்றப்ப எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருக்கோம். இப்போ சைவம் சாப்பிட்றப்ப நம்ம நம்மளுடைய அந்த வேலை நார்மலான அந்த உலகியல் வாழ்க்கைக்கு நம்ம செயல்படக்கூடியது எப்படி இருக்குது, என்ன மாற்றங்கள் இருக்குது, இதுக்கு அதுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறத உணர முடியும். இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறும்.
நிலையற்றது, அது அதுவும் ரொம்ப முக்கியம். இது கற்பிதமாக இது சிறந்தது, இது நல்லது, இது உடலுக்கு சத்து, இப்படிலாம் ஏதோ கற்பிக்கப்பட்டது. இல்லாட்டி இது வந்து ரொம்ப கெடுதல், பாவம், புண்ணியம், இப்படி ஒரு கற்பிதம் இது இருந்தால் சைவத்தை உயர்த்தி பேசுறது. இப்படி இந்த எண்டு இல்லாட்டி அந்த எண்டு இருக்கிறவங்களால ஒரு அசைவம் அதில் கிடைக்கக்கூடிய அந்த நன்மைகள் என்ன, அதில் கிடைக்கக்கூடிய தீமைகள் விளைவுகள் என்ன, அது மாதிரி சைவம் அப்படின்னு எடுத்துட்டால் சைவத்தில் உள்ள நன்மை தீமைகளை உணர்றதுங்கிறது சாத்தியம் இல்லை. நடுநிலையில் இருக்கணும். எனக்கு சைவத்தையும் பெருசாக எடுத்துக்க மாட்டேன்ப்பா, அருவருப்பு வராதுப்பா. ஒருத்தவங்க briyani யை கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னா அருவருப்போடு பார்க்க மாட்டேன். ஃபிஷ்ஷு மீனை கொடுக்குறாங்கன்னா அருவருப்போடு பார்க்க மாட்டேன். அது ஏதோ அசைவ உணவு அப்படின்னா அது என்ன உணவுன்னெலாம் தெரியாது, ஏதோ நான் சாப்பிடுவேன், ஏதோ அதை விருப்பு வெறுப்பு இல்லாமல் எதையோ சாப்பிடுவேன், ஏதோ உடல் உயிர் வாழணும், பசிக்குது, இதை சாப்பிட்டா அந்த பசிங்கிற உணர்வு குறையுது, அதனால் எதையோ உள்ளே போடுறேன் அப்படின்னு ஒரு சமநிலையில் இருக்கக்கூடிய தன்மை. அதை ருசித்து இது என்ன உணவு, இது இது கடல் உணவா இல்லை அப்படி இப்படின்னு டீப்பாக உள்ளே போய் இது என்ன ஆடா மாடா கோழியா அப்படின்லாம் வந்து பிரித்து பார்த்து அந்த அந்த தன் தன்மையெல்லாம் கிடையாது. அது அசைவ உணவு அவ்வளோதான் அப்படி எடுக்கிறது. அந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு தான் கண்டுபிடிக்க முடியும். அது மாதிரி சைவ உணவு எடுக்கிறவங்க அதை பெருசாக நினச்சிக்க கூடாது, அது சாதாரணமாக. இன்னும் இப்போ பொதுவில் பார்த்தீங்கன்னா அசைவ உணவு எடுக்கிறவங்க சைவ உணவை அது என்னங்க ஆடு மாடு தலை சாப்பிட்ற மாதிரி எதையோ சாப்பிட்டுட்டு அதில் என்ன இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் அந்த சைவ உணவில் தான் பல வெரைட்டி பார்க்க முடியும், பல பல விதமான அந்த டேஸ்ட்டு. பட் உடலுக்கு பார்த்தீங்கன்னா அறுசுவையும் தேவை. நீங்கள் அசைவ உணவில் இந்த உப்பு, உரப்பு, காரம் அது மட்டுமே அதிகமாக போகும். இப்போ தற்காலிகமாக அது உடலுக்கு நல்லதுன்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்தாலும் பின்னாடி நிறைய அசைவ உணவு சாப்பிட்றவங்க, கண்டதை சாப்பிட்றவங்க தான் ஆஸ்பத்திரியில் போய் நிறைய அட்மிட் ஆகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் விழிப்புணர்வு இருக்கக்கூடியவங்க நாற்பது வயசுக்கு அப்புறம் நான் என்னென்ன இதெல்லாம் விட்டுட்டேன், இந்த மாதிரி பண்ணிட்டேன், இதை இதை குறைச்சிட்டேன், இப்போல்லாம் ஒன்லி ஃபிஷ் ஒன்லி சாப்பிட்றேன் அப்படி இப்படிங்கிற தன்மையெல்லாம் சொல்லுவாங்க. அதில் டீப்பாக நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய இந்த இதை உணரணும் அப்படின்னா விருப்பு வெறுப்பு இல்லாத நிலையில் பார்க்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா அசைவம் அட்டகாசமேன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா briyani னாக்கா அதுக்கு ஒரு மரியாதை கூட. கடல் கடல் உணவுகள், கடல் இது அந்த ஃபிஷ்ஷு, ஃப்ரா பிராண என்னென்னமோ நிறையா இதெல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ அதெல்லாம் ஏதோ சாப்பிட்றதுல அவங்களுக்கு அப்படி ஒரு திருப்தி அப்படின்னு அவங்க அந்த மாதிரி போகிறவங்களுக்கு இது அப்படியே ஆப்போசிட்டாக சைவ உணவு ஒரு மாதிரி இருக்கும். அது என்ன உணவா, அது என்ன மனிதர்கள் சாப்பிட்றதாம்பாங்க.
ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட்டு ஒரு கருவாடாவது இருக்கணுங்கிற மாதிரி, அதை காஞ்சி உப்பை போட்டு அது செத்து பல இதாக என்ன இது அந்த கருவாடாவது சாப்பிட்டாதான் ஒரு திருப்திங்கிற லெவலுக்கு அவங்க இருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த எண்டில் இருந்தீங்க, அசைவ உணவு அப்படி ஒரு அற்பமாக பார்க்குறீங்க அப்படின்னா அது இப்போ நீங்கள் அசைவம் வந்து அட்டகாசமேன்னு சொல்லி அது உடலுக்கு நல்லது போல் தெரிஞ்சாலும் இந்த ஏஜ் ஆகிறப்ப உங்களை படுத்தும். ரொம்ப நார்மல் லைஃப் லீட் பண்ணுறதே கஷ்டமாகிற மாதிரி ஒரு இதை ஏற்படுத்தும். இது உணர்வுகளில் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் அது குறைக்கும். ஏன்னா வெறும் ஐந்தறிவு, நீங்கள் ஆறறிவு ஜீவனாக பிறந்து ஐந்தறிவு அதற்கு கீழே உள்ள உயிர்களை, ஐந்தறிவு உயிர்களை சாப்பிட்றப்பயே அது அதுதான் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். இதே மீன் ஓரறிவு ஈரறிவு உயிர் உயிர்களை சாப்பிட்டா கூட பெருசாக பாதிக்காது. ஏன்னா இந்த ஐந்தறிவு ஜீவன்களுக்கு அதுக்கு மெமரிஸ்லாம் ஹெவியாக இருக்கும், அதுக்கு உணர்வுகள்லாம் நிறைய இருக்கும், அது உங்களை தாக்கும். அதனால் உங்களுக்கு அந்த நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிறது உடல் ரீதியாக கிடைக்கிறது கூட ஒரு கேள்விக்குறியாகும். ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா அசைவம் அட்டகாசமேங்கிற கான்செப்டை நீங்கள் விட்டுடணும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.